Indian team World Cup announce பண்ணியிருக்காங்க. அந்த வேர்ல்ட் கப் டீமை பற்றி எல்லாருமே விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் அவர் வந்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் எல்லாருமே கமெண்டேட்டர்ஸ்லாம் ஒரு பிளேயிங் லெவன் டிசைட் பண்ணியிருந்தாங்க, செலக்ட் பண்ணியிருந்தாங்க. பட் அதில் Cheeka சொன்ன லெவனில் இல்லைங்கிறது மேட்டர் இல்லை இப்போ. ஆனால் அது இல்லாமல் மொக்க மொக்க பிளேயர்ஸ்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்க, ஃபார்ம்லேயே இல்லாத பிளேயர்ஸ்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி அவர் யூடியூப் சேனலில், அதுவும் அவரோட பையன் கூட யூடியூப் சேனல் பண்ணுறாரு, அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு. அதுவும் குறிப்பாக நட்ராஜன் செலெக்ஷன் இல்லை, அதே மாதிரி ரிங்கு சிங் செலெக்ஷன் இல்லை, இது எல்லாருமே சொல்கிறது. அது இல்லாமல் கேஎல் ராகுல் இல்லை, நாலு ஸ்பின்னர் வச்சு என்ன பண்ண போகிறீங்க போய் அவர் அவர் ஸ்டைலில் கலாய்ச்சி விட்டுட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே டிசப்பாயிண்டடாக இருக்காங்க எல்லா ஃபேன்ஸுமே. இந்த டீமை வச்சுட்டு சத்தியமாக வேர்ல்டு கப் அடிக்க முடியாது. ஏன்னா பவுலிங் சுத்தமாகவே இல்லை. நாலு போ ஸ்பின்னர் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பும்ராவை தவிர வேறு எந்த பவுலருமே நல்லா போட போகிறதில்ல. ஸோ நட்ராஜன் செலெக்ஷன் மிஸ்ஸிங், அதே மாதிரி சந்தீப் சர்மா மிஸ்ஸிங், கேஎல் ராகுல் மிஸ்ஸிங், அதே மாதிரி ரிஷப் பண்ட் எதுக்கு இன்னும் அவ்வளோ பெரிய ஃபார்மில் இல்லை, அவர் இல்லை, ருத்ராஜ் கெய்க்வாட் இல்லை. அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிவம் துபே வந்திருக்காரு, ஹர்திக் பாண்டியா எதுக்கு வைஸ் கேப்டன். ஸோ இப்படி நிறைய கொஸ்டின் இருக்குது. இந்த செலெக்ஷன் வச்சுட்டு இந்த டீமை வச்சுட்டு வேர்ல்டு கப் அடிக்கிறது கஷ்டம் தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.